அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒருவன் நினைப்பது சரியா, இல்ல அனைவரும் சந்தோஷமாக இருக்க வைப்பதற்காக ஒருவன் முயற்சி செய்தால் அது சரியா? முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அவனால் யாருமே சந்தோஷப்படவில்லை என்கின்ற ஒரு சூழலிலும் அவன் சந்தோஷமாக இருக்கலாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ முதல் கேள்வி வந்து சரிதான். எல்லோரும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், எல்லோரையும் நான் சந்தோஷப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைப்பது ஒரு பியூர் லவ். இதுக்கு எக்ஸாம்பிள் யாரை சொல்லலாம்? ஞானதேவரை சொல்லலாம். சர்வ சுகி பூர்ண தீன்ஹி லோஹி அப்படின்னு ஆசைப்படுறாரு. மூன்று உலகங்களும் சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அதற்காக ஒரு வேண்டுதலை தன் குருநாதரிடம் வைக்கிறார். அப்ப மூன்று உலகங்களும் சுகமாக இருக்க வேண்டும்னு ஒன்று ஆசைப்படுறாங்க. அப்ப எல்லோரும் தன்னால் சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் பிரார்த்தனை பண்றாரு. ஸோ அப்ப எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும்னு ஆசைப்படுறதுல எவ்வளவு பெரிய உன்னதமான விஷயம் அப்படிங்கிறது வருது. ஸோ அதான் சர்வசுகி பூர்ண தீன்ஹி லோஹி அப்படின்னு சொல்றாரு. இதுல நமக்கு டவுட் வருது, நான் எல்லோரையும் சந்தோஷப்படுத்தணும், நான் எல்லோரையும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அது முடியாது, இயலாதுன்னு செகண்டரியை தாண்டி அந்த எல்லோரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்பது நினைப்பதே அவன் அந்த பிரஸ்டீஜுக்காக, நல்ல பெயரை எடுப்பதற்காக, அவன் மேலோங்கி இருப்பதற்காக, அவன் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல இருப்பதற்காக அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது அங்க என்ன ஆயிருதுன்னா அது தப்புன்னு வருது. இதுக்கு ஞானதேவரே எக்ஸாம்பிள் சொல்லிட்டார் மொதல் வரியில. ஆத்தா விஸ்வாத்மகே தேவே ஏனே வாக்கிய தோசோவே தோசோனி அப்படின்ட்டார். அப்ப நான் பூரணமாக சந்தோஷமாக இருக்கிறேன். அப்ப யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம், மூன்று லோகங்களும் சந்தோஷமாக இருக்கட்டும்னு வேண்டாம். அப்போ இங்க என்ன பிரச்சனை? ஆனா அங்க என்ன சொல்லப்பட்டது, அவன் வந்து பிரஸ்டீஜ் வந்துருது, அவனுக்கு வந்து ஒரு ஈகோ வந்துருது, அவன் அவன் வந்து சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன்ல இருக்கணும்னு அவன் ஆசைப்படுறான் அப்படின்னு ஒரு நிலைமை எல்லாம் வரும்போது அது எம்டி ஆயிரும். இங்கதான் சார் தோசோனி, I am blessed, I am satisfied, நான் சுகமாக இருக்கிறேன், நான் பூரணத்தை அடைந்து விட்டேன், நான் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பூரணத்தை அடைந்து விட்டான்.
பூர்ணத்தை அடைந்த பிறகு அடுத்தவர்களின் பூர்ணத்துக்காக நீ வேண்டினால் அது சரியாக இருக்கும். அப்படி இல்லாம நீ எம்டில இருந்துகிட்டு நீ அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அதுல சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஆகி அதுல ஒரு ஈகோ டெவலப் பண்ணி அதுல ஒரு ப்ரெஸ்டீஜ் வந்து ஒரு பெருமை வந்து அதன் மூலியமாக நான் நிறையணும் அப்படிங்கிறதுக்காக நான் அடுத்தவங்களை எல்லாத்தையும் நான் சந்தோஷப்படுறேன்னு சொல்லும் போது தவறாகி விடுகிறது. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா வாழ் அது நான் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் ஒரு பழமொழியே இருக்கு. அது என்ன அர்த்தம்? நான் இன்பத்தை அடைந்து விட்டேன், எல்லோரும் இன்பத்தை அடைய வேண்டும். அதான் லவ். நான் இன்பத்தை அடைச்சிட்டேன், எவன் எப்படி போனா எனக்கு என்ன அப்படி இருக்கிறது இல்லை. ஸோ அதனாலதான் அங்க வந்து ஞானதேவர் சொல்றாரு, I am blessed. So அதனால வந்து இவர்களுக்காக நான் பிரார்த்திக்கிறேன், எல்லோரும் சுகத்தை அடையட்டும், யாரெல்லாம் எதையெல்லாம் வேண்டுகிறார்களோ அதெல்லாம் அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டதெல்லாம் அடையட்டும்ட்டார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பூர்ணத்தை அவர் ஆசைப்படுறார், எல்லோருக்கும் சந்தோஷப்படுத்தணும்னு அவர் நினைக்கிறார். எப்போது அவர் நிறைந்ததின் விளைவு அந்த ரெஃப்ளெக்ஷன் எல்லோருக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு இல்லை. ஸோ அப்போ வந்து நானே நிறையலை, நானே சந்தோஷமா இல்லை, நானே பூரணமா இல்லைங்கிற பட்சத்துல நம்ம வேண்டணும்னா அது மகப்பெரிய தவறாயிரும். அது வந்து ஈகோல எம்டிய எதிர்பார்த்து பிச்சை எடுப்பது போன்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு அது கஷ்டமாகிவிடும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒண்ணு. இப்ப ரெண்டாவது கேள்வி, என்னால் யாருமே சந்தோஷமாக இல்லை அப்படிங்கிற சூழலிலும் நான் சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்னு கேள்வி. இதுலயும் ரெண்டு வகை இருக்கு. நம்மளால எவனுமே சந்தோஷமா இல்லை, அதை பத்தி நமக்கு என்ன கவலை, அவன் இருந்தா என்ன, செத்தான் என்ன, போனா என்ன, அது அவன் அவன் தலைவலி, இவன் யாரு, இவன் சந்தோஷத்துக்கும் நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, நம்ம தான் தெளிவா தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை அலட்சியப்படுத்திட்டு அவர்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களை பற்றி கண்டுகொள்ளாமல் தான் மட்டும் சுகித்திருக்க வேண்டும், அவர்கள் எப்படி வேணாலும் போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ரீதியில நீங்க எடுத்துக்கிட்டா அங்க தப்பாயிடும். அப்ப அதுவே எது சரியாகும் அப்படின்னா, அடுத்தவர்கள் தன்னால் சந்தோஷப்படுகிறார்களா இல்லையா அப்படின்னு அவன் யோசிக்க மாட்டான். ஏன்னா தான் சந்தோஷத்தை கொடுக்கும் அளவுக்கு நான் பெரிய மகான் அல்ல, நானோ அடியேனுக்கு அடியேன், தாழ்மைக்கும் தாழ்மை பூண்டவன், இவர்கள் எல்லோரும் என்னை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்களால் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று அகங்காரம் இல்லாமல், இன்ஃபீரியர் இல்லாமல், அந்த பூரண நன்றி உணர்வுலே, அந்த ஈகோலெஸ்ல தாழ்மைக்கும் தாழ்மை பூண்டவனாக என்னால் யாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது, என்னால் யாரும் சந்தோஷமாக இல்லை, எல்லோரும் அவரவர்கள் அறிவில என்னை விட மிக சிறப்பாக சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும்போது என்னால் அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பது அகங்காரமாக விடுகிறது. ஆதலால் என்னால் அவர்கள் சந்தோஷமா இல்லை என்னால் யாரையும் சந்தோஷப்படுத்த முடியாது. நான் அடியேனுக்கு அடியேன், நான் வந்து தாழ்மைக்கும் தாழ்மை பூண்டவனாக நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த தாழ்மையில அவன் திருப்தியாக இருந்து அடுத்தவர்கள் தன்னால் சந்தோஷப்படவில்லை என்பதை அவன் கண்டுகொள்ளாமல் இருந்தால் அப்ப அது சரியாயிடும். இப்ப எப்ப எது சரி, அந்த மனோநிலை தான் முக்கியம். எல்லாமே எல்லாத்துக்கும் தான் இருக்கும். ஸோ அதை எப்படி சரியா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு விடை தெரியும். இதுதான் என்னுடைய ஆன்சர்.